நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிதான மகிழ்ச்சியான உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். என்ன ஒரு அர்த்தமுள்ள வார்த்தைங்க உழைப்பு. நிச்சயம் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் அர்த்தம் உள்ளதாக மாற்றுவது இந்த உழைப்பு. வாழ்வின் மூலாதாரம், மூல காரணம், ஒவ்வொருவருடைய வெற்றியின் காரணமும் இது மட்டும்தான். உழைப்பு தாங்க வெற்றியின் திறவுகோலே. வாழ்வின் கடைக்கோடியில் இருக்கிறவரையும் உயரத்துக்கு வந்து கொண்டு செல்வது அவனுடைய அயராத உழைப்பு தான். நம்ம இலக்கை நிர்ணயம் பண்ணால் மட்டும் போதாதுங்க. அந்த இலக்கை நோக்கி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராது அதை நோக்கி பாடுபட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நிறைய தடைக்கற்கள் வரும், எவ்வளவோ இடர்பாடுகள் வரும். அதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு விழுந்தாலும் எழுந்து திரும்ப திரும்ப அதை நோக்கி நம்ம உழைச்சிக்கிட்டே பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எண்ணிய இலக்கை வந்து அடைய முடியும். அதுக்கு வந்து உழைப்பு இருந்தால் மட்டுமே முடியும். அத்தகைய உழைப்பை உழைப்பதற்கு கடவுள் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் மனமகிழ்ச்சியும் திறனையும் கொடுக்கட்டும். எல்லா நாளும் இனிய நாளாக இருக்க அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி.